அன்பு சொந்தங்களே, அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்கள், எஸ் ஆர் சுப்ரமணியம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் கிடையாதுங்க. எழுபத்தி மூன்று வயது, ஆனா பார்த்தா எழுபத்தி மூணு வயசு மாதிரி தெரியாது. ஒரு முறை நான் இத்தனை புக் எழுதியிருக்கேன், எனக்கு ஒரு நாலு புக் கொடுத்தாரு. நான் அந்த புக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டோன்னே, எல்லாம் எழுதியிருக்கீங்க, நம்ம ராமர் கோயிலை பத்தி ஒரு புக் எழுதினா நல்லா இருக்குமேங்கன்னு சொன்னேன். கரெக்டா மூணு மாசத்துல இன்னொரு புக் எழுதி வந்து கொடுத்தாரு. ராமர் கோவில் எழுதி முடிச்சுட்டேன், இந்த புக்கையும் பப்ளிஷ் பண்ணிடலான்னு. அந்த அளவுக்கு அவருடைய ஞானம் மிகப்பெரியது. எந்த விஷயத்தை சொன்னாலும் கூட அதை உள்வாங்கி அவருடைய பாணியில அது புத்தகமாக கொண்டு வருவதிலே மிகச் சிறப்பான ஒரு வல்லமைக்கு சொந்தக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவரோடு தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அக்டோபர் மாசத்துல துக்ளக் இதழுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய சோ ஐயாவுக்கு பரிச்சயமாகிறார். அவர் சொல்றார், ஐயா உங்களுக்கு அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட உங்களுடைய எழுத்து திறமை ரொம்ப பெருசு, நீங்க துக்ளக்குக்கு எழுத வேண்டும் என்று சொல்லுகின்றார். சோ ஐயாவுடைய கோரிக்கை என்று யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நான் பிறக்காத ஒரு வருஷங்க. எழுபத்தி இரண்டுல இருந்து இன்று வரை சோ துக்ளக் இதழுக்கு சோ ஐயா சொன்னாங்கன்னு தினமும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுதுமே துக்ளக் இதழ்ல எஸ் ஆர் எஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நீங்க பார்ப்பீங்க. அது தொடர்ந்து தினமணி பத்திரிகையில தொடர்ந்து எழுதக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரும் அண்ணன் எஸ் ஆர் சுப்ரமணியம் அவர்கள். அதையும் செய்றாங்க. சாதாரணமான மனிதர் என்று நாம் கண்டிப்பா நினைக்க கூடாது. புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இரண்டு முறை அண்ணனுடைய இல்லத்துல வந்து தங்கியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஒன்றுல, இரண்டாயிரத்தி நான்குல. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அண்ணன் கூட இருந்து, ஏன்னா அந்த காலத்துல துக்ளக் சோ ஐயா இவருடைய ஒரு நாள் சொல்றார், எஸ் ஆர் எஸ் அண்ணன் கார்ல ஏறி ஒரு பக்கம் போலான்னு. எங்கே போகின்றோம் என்று தெரியாம கார்ல ஏறி உட்கார்றாங்க. நேரா வண்டியை போயஸ் கார்டனுக்கு விடுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல. அங்க போய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து சோ ஐயா சொல்றாங்க, உங்க கூடவே இருப்பதற்காக அற்புதமான ஒரு மனிதரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான அறிக்கையாக இருந்தாலும் இவர் எழுதி கொடுப்பாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆற்றலோடு உங்களுக்கு அறிவுரை சொல்லி அந்த அறிக்கையா வரும்னு சொல்லி அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய கையில ஒப்படைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு அறிக்கை எழுதியிருக்கிறாங்க. அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு அறிக்கை புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்கள் அறிக்கை எழுதி கொடுத்திருக்கிறாங்க. புரட்சி தலைவர் அவர்களுக்கு மிக நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு பல இடத்துல அவங்களுக்கு கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு காலகட்டத்துல சரண் சிங் அவர்களை எண்பது காலகட்டத்துல சரண் சிங் அவர்களை சேலத்துக்கு கூட்டிட்டு வந்து விவசாயிகள் சார்பாக ஒரு பாராட்டுகள் எடுக்கிறாங்க. ஐயா அவர்கள் அப்பவே புரட்சி தலைவர் அவர்களை பார்த்து, எம்ஜிஆர் ஐயாவை பார்த்து, நீங்க தான் அதற்கு முக்கிய விருந்தினராக வர வேண்டும் என்று எண்பதுல சேலத்துக்கு அழைத்துக் கொண்டு வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல அண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்களுக்கு அவருடைய தமிழ் புலமையை பாராட்டி